தேவனுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, இந்த தினத்திலும் ரோமன் பதிமூணு ஆறின் படி என்னுடைய வாக்கினை நான் செலுத்திவிட்டேன். நீங்களும் உங்களுடைய வாக்கினை செலுத்தி தேவனுடைய சித்தத்தின்படி யார் அவர் கோரேசாய் வைத்திருக்கிறாரோ அந்த கோரேசை எழுப்பி நம் தேசத்தில் உட்கார வைத்து தேவனுடைய சித்தத்தின்படி இந்த கடைசி நாட்களில அந்த மகனை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபத்தோடு போய் அந்த ஓட்டை பதிவு செய்யுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த ஓட்டை பதிவு செய்திருக்கிறேன். உள்ளே போன உடனே ஆதார் கார்டும் ஸ்லிப்பும் கேட்பார்கள். அதை கொடுத்து விட்டு உள்ளே போய் உங்களுக்கு பிரியமானவர்கள் யாரோ அவர்களுடைய பேரில் நீங்கள் பட்டனை அழுத்துகிற பொழுது ஒரு பீப்புன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டை பார்த்து உடனே போய்விடாதீங்க. உங்களுடைய வாக்கு விழுந்ததற்கான அடையாளமாக யாருக்கு நீங்கள் வாக்களித்தீங்களோ அந்த நபருடைய பேரில், அந்த சின்னத்தின் பேரில் ஒரு துண்டு சீட்டானது அப்படியே பதிவாகி கட்டாகி உள்ள விழும். அப்படி உள்ள விழுந்தால்தான் உங்களுடைய வாக்கு முறையாக அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்டாயிற்று என்பதற்கான அடையாளமாய் இருக்கும். இந்த மூன்றையும் நீங்க செய்து விட்டீர்களேயானால் உங்க வாக்கு முறையாக பதிவு செய்தாயிற்று என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம். நீங்க இந்த பதிவை கேட்ட உடனே நீங்க அதை ஃபாலோ செய்து இந்த நாள் முழுவதிலும் நீங்க உங்களுடைய ஓட்டை பதிவு செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.